இது உனக்கே நல்லா இருக்கா? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன? நான் உங்களை கட்டிக்க போறேன். நான் உங்களை நினைச்சிட்டு இருக்கிறேன், உங்களை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
சின்ன வயசுல உங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உனக்கு நீதான் எனக்கு நான் தான் பேசி முடிவு பண்ணத நீ தப்பா நினைச்சுக்கிட்டு ஏதோ கற்பனையில் விளையாண்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
வீணான கற்பனையா மாமா? நான் உங்க மேல உயிரைய வச்சிருக்கேன். எப்படி சொல்றீங்க?
இங்க பாரு, நீ சொல்ற மாதிரி என் மனசுல அந்த மாதிரி எந்த எண்ணமே இல்ல.
எனக்கு அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, அறிவு இல்லையா? எந்த வகையில நான் குறைஞ்சு போயிட்டேன்? எதனால உங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சு?
உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, அந்தஸ்து இருக்கு. ஆனா எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ இல்ல. நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அந்த பொண்ணை தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்.
இதுக்கு நான் ஒரு நாள் சம்மதிக்க மாட்டேன். என்னோட வாழ்க்கை இது நான் முடிவு பண்ணது, இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு நான் தான்.
என்னோட வாழ்க்கைய நான் யார் கூட வாழணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். அது நீ முடிவு பண்ணக்கூடாது.
எனக்கு நீங்க, உங்களுக்கு நாங்கிறது இன்னைக்கு நேற்று இல்ல, எப்பயோ முடிவாயிருச்சு. அதை யாருனாலையும் மாற்ற முடியாது.
சும்மா பைத்தியக்காரனா பேசிட்டு இருக்காத.
பைத்தியமா? ஆமா, பைத்தியம் தான். இது தீராத பைத்தியம். இந்த தீராத பைத்தியம் எப்படி தெரியும் தெரியுமா? எப்ப நீங்க என் கழுத்துல 3 முடிச்சு போடுறீங்களோ அப்பதான் இந்த பைத்தியம் தெரியும்.
ஏடி படிச்ச புள்ள மாதிரியே பேசிட்டு இருக்கிற நீ.
படிச்ச பொண்ணா இருந்து என்ன பண்றது? உங்களை புரிஞ்சுக்க முடியலையே, படிச்சுக்க முடியலையே, நான் என்ன பண்றது? மத்தவங்க மனசை பார்த்து, மத்தவங்க உடம்ப பார்த்து நீங்க அவங்களுக்கு என்ன குறைன்னு பார்த்து சொல்றீங்க. ஆனா என் மனசுல என்ன இருக்குங்கிறத ஒரு நாள் கூட நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை.
இந்த பாரு, ஒரு வள வளன்னு பேசி எனக்குல நேரம் இல்ல. இப்ப சொல்ற தெளிவா சொல்ற புரிஞ்சுக்கோ. நான் காதலிக்கிற பொண்ணு எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நர்ஸ் சுமதி.
சுமதியா? சுமதியா?
ஏன்
அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
நினைக்கிறது கடா இருக்குது. நம்ம நண்பரோட சக்தியோட அக்கா தான், நல்ல பொண்ணுதான், குடும்பத்துக்காக ரொம்ப பாடுபடுறாங்க. கல்யாணம் ஆகிற வயசுல காதல் கீதல் எது இல்லாத கௌரவத்தோட வாழ்றாங்க.
சுமதி சுமதி வந்து வறுமையில வாழ்ந்தாலும் பெருமையோட வாழ்ற பொண்ணுடா. சுமதி என்ன நினைக்கிறான்னு நீ எங்களை கேட்கறதோட சுமதி என்ன நினைக்கிறா, நீ என்ன நினைக்கிற?
நான் சுமதிய மனசார காதலிக்கிறேன். அவளையே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்டா.
டேய், காதலிக்கிறது கல்யாணம் பண்ணிக்கிறது ஆசைப்படுறது தப்பு இல்லை. சுமதி ஒரு சுமதாங்கி, வயசான அப்பா, ஒரு அம்மா, வேலை வெட்டி இல்லாத ஒரு தம்பி, கைகள் ஒரு ஊனம், இத்தனை பொறுப்பு சுமதிக்கிட்டு இருக்கு. உன்னை கல்யாணம் பண்ணி சுமதியோட குடும்பத்தோட வாழ்க்கை நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
டேய், அப்படின்னா சுமதி கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு நீ நினைக்கிறியாடா? நீ நினைக்கிறது தப்பு. பசிக்கும் போது கிடைக்காத உணவும் இளமை போனதுக்கு அப்புறம் கிடைக்கிற வாழ்க்கையும் புரோஜனமே இல்லடா. நல்லா சிந்திச்சு பாரு.
அப்போ சுமதியோட குடும்ப பாரத்தை நான் சுமக்கிறதா சொன்னா சுமதிய என்னை ஏத்துக்குவாளா?
பழக பழக பாலும் புளிக்கும், துவைக்க துவைக்க தேனும் திகட்டும்டா.
ராஜா, ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
சுமதி, வெகு நாளா என் மனசுல ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆசைய நான் உங்ககிட்ட சொல்ல என்னால சொல்ல முடியாம என் மனசு தவிச்சுக்கிட்டு இருக்கு.
ராஜா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரியும். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிற பக்குவமும் வயசும் எனக்கு வந்துருச்சு.
என்ன சுமதி சொல்ற?
நீங்க என்ன காதலிக்கிறேன்னு சொல்ல வர்றீங்க, அதானே?
ஆமா சுமதி, என் மனசுல நீங்க நினைச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி உங்க மனசுலயும் நான் இருக்கிறேன்னா?
ராஜா, என்னை பார்த்து என் கூட பழகுறவங்க எல்லாமே கடைசியா என்கிட்ட கேட்கறது என்ன காதலிக்கிறீங்களா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு தான். இப்போ நீங்களும் அதைத்தான் கேட்டிருக்கீங்க. இங்க பாருங்க, உங்க மனசுல இருக்கிறத நீங்க மறைக்காம வெளிப்படையா சொல்லிட்டீங்க. கண்ணா, என் மனசுல அப்படி எதுவுமே இல்லை ராஜா. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என் தம்பியோட நண்பன், அது மட்டும்தான். வேற இதை தவிர வேற எதுவுமே என் மனசுல இல்லை.
அப்போ நீ வேற காதலிக்கிறியா?
காதல்னு சொல்ல முடியாது, ஆனா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
அதை யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவர் டாக்டர் பாலு.
அந்த டாக்டர் பாலு நர்ஸா இருக்கிற உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற? எதை வச்சு அவனை நீ முழுசா நம்புற?
இங்க பாருங்க, அவர் ஏதோ அவர் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொன்னாரு. என்னால அவருக்கு மறுப்பு சொல்ல முடியல. அதனால நானும் சரின்னு சம்மதம் சொல்லிட்டேன்.
அப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தா என் காதலை நீங்க ஏத்திருப்பீங்களா?
பாலு, என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல சுமதி, உன்னையே நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் என்னுடைய காதலை சொல்லாம நான் காலம் தாழ்த்துனது தவறுதான். ஒருவேளை என்னுடைய காதலை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நீங்க சம்மதிச்சிருப்பீங்களோன்னு என் மனசு என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கு.
இங்க பாருங்க, மனச நீங்க அறியணும்னு நினைச்சா அது அலையும், அடக்கணும்னு நினைச்சாதான் அது அமைதியா இருக்கும். தேவையில்லாம உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.